அடுத்து பாருங்க, இவற்றை முயல்கன்னு சொல்லி ஒரு 10 சம் கொடுத்து அதை காரணிப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து 3y + 6. இப்போ 3yன்னு இருக்குது மொதல் உறுப்பில், ரெண்டாவது உறுப்பில் 6ன்னு இருக்குது. இப்போ இதில் 3 வந்து பொதுவாக வெளியில் எடுக்கலாம். அப்படி 3 பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா ப்ராக்கெட்குள்ளே ஃபர்ஸ்ட் உறுப்பில் 3 எடுத்ததுனால மீதம் இருக்கிறது ஒய்ன்னு இருக்கும். ஒய் போடுவோம். அடுத்து ப்ளஸ் சிம்பிள் இருக்கிறதுனால ப்ளஸ் போட்டுருவோம். 3 எடுத்துட்டோம்னா அடுத்து 2 தான் இருக்கும். ஏன்னா 2 3 6. அப்போ நமக்கு 3 ப்ராக்கெட்குள்ளே ஒய் ப்ளஸ் 2ன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, 10x² + 15y². இதில் வந்து ஃபர்ஸ்ட் உறுப்பில் வந்து 10x ஸ்கொயர்னு இருக்குது, ரெண்டாவது உறுப்பில் 15y ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ எக்ஸ் இதில் 1 எக்ஸுன்னு தான் இருக்குது மொதல் உறுப்பில், ரெண்டாவது உறுப்பில் ஒய்ன்னு இருக்குது. அதாவது மாறியே வேறு வேறு இருக்குது. அப்போ நம்பரை மட்டும்தான் எடுக்க முடியும். நம்பர் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு இதில் 10, ரெண்டாவது இதில் வந்து 15ன்னு இருக்குது. அப்போ 5ங்கிற நம்பரை தான் பொதுவாக வெளியில் எடுக்க முடியும். இப்போ 5 பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா ப்ராக்கெட்குள்ளே 2x² + 3y²ன்னு வரும். அடுத்து மூணாவது பாருங்க, 7m ப்ராக்கெட்குள்ள m - 5 + 1 ப்ராக்கெட்குள்ள 5 - m. இப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ள m - 5ன்னு இருக்குது, ரெண்டாவது வந்து 5 - mன்னு இருக்குது. இதை வந்து நம்ம m - 5ன்னு மாற்றணும். மாற்றினா -1 வச்சு உள்ளே பெருக்கணும். அதனால தான் அடுத்த ஸ்டெப்பில் 7m ப்ராக்கெட்குள்ள m - 5 அப்படியே எழுதிட்டு இங்கே +1 வந்து -1 மாற்றிட்டு அடுத்து m - 5ன்னு எழுதியிருக்கோம். இப்போ இதை பெருக்கி பாருங்க, -1ஐயும் எம்மையும் பெருக்குனா -எம்னு வந்துடும். -1ஐயும் -5ஐயும் பெருக்குனா +5. அதனால தான் அடுத்த ஸ்டெப் இந்த மாதிரி எழுதியிருக்கோம். இப்போ பாருங்க, ரெண்டு இதுலேயும் பொதுவாக m - 5 இருக்குது. அதை தனியாக பொதுவாக வெளியில் எடுத்து எழுதிடுவோம். அடுத்து மீதம் இருக்கிறத ப்ராக்கெட்டில் எழுதுவோம், 7m - 1. இப்போ இதோட காரணிகள் வந்து m - 5 into 7m - 1. அடுத்து பாருங்க, 64 - x². அந்த 64 8 ஸ்கொயர்னு எழுதலாம். 8 ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். இது வந்து a square minus b square ஃபார்மெட்டில் இருக்குது. இதோட ஃபார்முலா வந்து a plus b into a minus b. இங்கே ஏங்கிற இடத்துல 8 இருக்குது, பிங்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது. அப்போ ஃபார்முலா படி போட்டோம்னா 8 மைனஸ் எக்ஸ் இன்ட்டு 8 ப்ளஸ் எக்ஸ்ன்னு வரும். அடுத்து அஞ்சாவது சம் பாருங்க, x² minus 3x plus 2. இது வந்து ax² plus bx plus சிங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்வோம், ஏஐயும் சிஐயும் பெருக்குவோம். பெருக்குனா நமக்கு ஏங்கிற இடத்துல 1 இருக்குது, சிங்கிற இடத்துல 2 இருக்குது. ரெண்டையும் பெருக்குனா 2, அதாவது பெருக்குனா 2ன்னு வருது. அப்போ பிங்கிற இடத்துல -3ன்னு இருக்குது. இப்போ 2 வர்றதுனா காரணி வந்து 1 2 மட்டும்தான் இருக்க முடியும். இதே இது வேற நம்பர்னா வேற இதை பிரித்து போடலாம். இந்த 2க்கு காரணி வந்து 1 2 மட்டும்தான் வரும். இப்போ இந்த 1ஐயும் 2ஐயும் கூட்டுனா நமக்கு -3ன்னு கிடைக்கணும். இப்போ ரெண்டுமே மைனஸ் சிம்பிளில் இருந்தால் மட்டும்தான் ரெண்டையும் கூட்டினா -3 கிடைக்கும். அப்போ இந்த -3ன்னு வரணும்னா -1 ப்ளஸ் -2, இதுதான் இதோட காரணி. அப்போது இந்த -3xஐ எப்படி பிரித்து எழுதுவோம்? -x minus 2x. ஏன்னா இப்போ இந்த ரெண்டே கூட்டினா -3xன்னு வந்துடும். அதனால தான் அடுத்த step x square minus x minus 2x plus 2ன்னு எழுதியிருக்கோம். இப்போ முதல் ரெண்டு உறுப்பில் எடுத்தோம்னா அதில் எக்ஸை வந்து பொதுவாக வெளியில் எடுப்போம். பொதுவாக எக்ஸை வெளியில் எடுத்தோம்னா ப்ராக்கெட்குள்ளே ஃபஸ்ட்டு இதில் வந்து எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. எக்ஸை வெளியில் எடுத்ததுனால எக்ஸ்ன்னு போடுறோம். அடுத்து மைனஸ் சிம்பிள் இருக்குது, மைனஸ் போடுவோம். எக்ஸை வெளியில் எடுத்ததுனால அந்த இடத்துல 1 இருக்கதா அர்த்தம், 1 போட்டிருக்கோம். அடுத்து -2 பொதுவாக வெளியில் எடுக்கோம். அதாவது மூணாவது உறுப்புலையும் நாலாவது உறுப்புலையும் -2 பொதுவாக வெளியில் எடுக்கிறதுனால ப்ராக்கெட்குள்ள -2 எடுத்ததுனால எக்ஸ் மட்டும் இருக்குது, எக்ஸை போட்டுருதோம். அடுத்து -2 எடுத்ததுனால அந்த இடத்துல நமக்கு -1ன்னு வரும். ஏன்னா -2ஐயும் -1ஐயும் பெருக்கினா தான் நமக்கு +2ன்னு கிடைக்கும். இப்போ பாருங்க, ரெண்டு இதுலேயுமே எக்ஸ் மைனஸ் 1 பொதுவாக இருக்குது. அதனால எக்ஸ் மைனஸ் 1 எழுதிருக்கோம். மீதி இருக்கிறது எக்ஸ் மைனஸ் 2, அதை எழுதிருவோம். அப்போ இதோட காரணிகள் வந்து x minus 2 into x minus 1. இப்படியும் செய்யலாம். அப்படி இல்லாட்டி நம்ம முன்னாடி ஒரு ஃபார்முலா படிச்சிருக்கோம், எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் எக்ஸ் ப்ராக்கெட்குள்ள a plus b plus ab. இது வந்து ஒரு ஃபார்முலா. இங்கே பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x plus 2ன்னு இருக்கு. கடைசி வந்து ஏபி ஃபார்மேட்டில் இருக்கு. இந்த இதெல்லாம் செய்யும்போது முன்னாடி வந்து எதுவும் நம்பர் இல்லாமல் இருந்தால் இந்த ஃபார்முலால ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்க, ஏபிங்கிற இடத்துல 2 இருக்கு, நடுவில் வந்து -3xன்னு இருக்கு. அதாவது a plus b into x, எக்ஸை அப்படியே வச்சுருவோம். ஏபி வந்து 2னா ஓ ரெண்டா 2ன்னு வரும். இப்போ நடுவில் வந்து -3ன்னு இருக்கு. -3 வரணும்னா நம்ம -1ஐயும் -2ஐயும் கூட்டினாதான் -3 வரும். அப்போ ஏயோட மதிப்பு -1, பியோட மதிப்பு -2 இருந்தால் மட்டும்தான் நமக்கு நடுவில் ஏ பிளஸ் பி வந்து -3, அடுத்து எக்ஸை பெருக்கும்போது -3xன்னு கிடைக்கும். அப்போ அதோட காரணி என்னதான் இருக்கும்? எக்ஸ் மைனஸ் 2 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 1 வரும். ஒரு 4-5 கணக்கு தொடர்ச்சியாக நீங்களாக போட்டு போட்டு பார்க்கும்போது எப்படி செய்யலாங்கிறது உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும். அடுத்த சம் பாருங்க, y square minus 4y minus 32. இது வந்து என்ன இதில் இருக்குது? A x square plus bx plus c. இப்போ நம்ம இதோட பெருக்கு தொகையை கண்டுபிடிக்கணும்னா ஏஐயும் சியையும் பெருக்குவோம். ஏங்கிற இடத்துல ஒன்றுமே இல்லாட்டி 1 இருக்கதா அர்த்தம். சிங்கிற இடத்துல -32 இருக்குது. இப்போ ஏஐயும் சியையும் பெருக்குனா அதோட பெருக்கு தொகை வந்து -32. நமக்கு பியோட இடத்துல -4ன்னு இருக்கு. அப்போ 32 எந்த ரெண்டு நம்பரை வச்சு பெருக்குனா 32 கிடைக்கும், அதை கூட்டுனா 4 கிடைக்கும்னு பார்க்கணும். மைனஸ் சிம்பிள் இருக்கிறதுனால ஒரு நம்பர் கண்டிப்பாக மைனஸ் சிம்பிளில் தான் வரும். அதுவும் இல்லாமல் இந்த கூடுதலாக -4 ஒய்ன்னு இருக்கிறதுனால நமக்கு பெரிய நம்பரில் தான் மைனஸ் வரும். இப்போ 32 ஏற்கனவே பகா காரணிப்படுத்துதல் படிச்சிருக்கோம், அதுபடி போடுவோம். ரெண்டால் முதல் வகுத்தோம்னா ஒரு ரெண்டா ரெண்டு, மிச்சம் 1 இருக்கும், 6 ரெண்டா 12. அடுத்து ரெண்டால் வகுத்தோம்னா 8ன்னு கிடைக்கும். அடுத்து ரெண்டால் வகுத்தா 4ன்னு கிடைக்கும். அடுத்து ரெண்டால் வகுத்தா 2ன்னு கிடைக்கும். அதாவது 5 தடவை 2ன்னு கிடைக்கும். 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 மொதல் 3 இதை எடுத்தால் 8ன்னு கிடைக்கும். 8 இன்ட்டு 2 4, 8 இன்ட்டு 4னா நமக்கு 32ன்னு கிடைச்சிரும். இப்போ நடுவில் மைனஸ் சிம்பிள் இருக்கனால பெரிய நம்பரில் தான் மைனஸ் போட்டோம்னா -8 ப்ளஸ் 4னா நமக்கு -4ன்னு கிடைக்கும். அதனால தான் ரெண்டாவது ஸ்டெப்பில் நம்ம அந்த -4 ஒய்யை -8y plus 4y பிரித்து எழுதிருக்கோம். இப்போ -8 ஒய்லேருந்து ப்ளஸ் 4 ஒய்யை கழிச்சா -4 ஒய்ன்னு கிடச்சிரும். y square minus 8y plus 4y minus 32ன்னு எழுதிருக்கோமா? அடுத்த ஸ்டெப் பாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு உறுப்பை எடுத்துக்கிடுவோம். ஒய்ங்கிறத பொதுவாக வெளியில எடுத்தோம்னா மொதல் உறுப்புல ஒய் ஸ்கொயர் வந்து ஒய்யா மாறும். அடுத்து மைனஸ் சிம்பிள் இருக்கு, மைனஸை போட்டுருவோம். 8 ஒய்ல ஒய்யை வெளியில எடுத்தா மீதம் இருக்கிறது 8. ஆனால் தான் ஒய் ப்ராக்கெட்குள்ள ஒய் மைனஸ் 8ன்னு எழுதிருக்கோம். அடுத்து மூணாவது உறுப்பையும் நாலாவது உறுப்பையும் எடுக்கணும். இதில் 4ங்கிற நம்பரை பொதுவாக வெளியில எடுக்கலாம். இப்போ ப்ளஸ் 4 பொதுவாக வெளியில எடுத்தோம்னா ப்ராக்கெட்குள்ள ஒய் அப்படியே போட்டுருவோம். ஏன்னா 4 எடுத்ததுனால ஒய் மட்டும் போட்டிருக்கோம். அடுத்து ப்ளஸ் 4ஐயும் மைனஸ் 8ஐயும் பெருக்குனா நமக்கு மைனஸ் 32ன்னு கிடைக்கும். ஆனால் தான் ப்ராக்கெட்குள்ள ஒய் மைனஸ் 8ன்னு போட்டிருக்கோம். இப்போ பாருங்க, ஒய் மைனஸ் 8 ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கு. அதனால அதை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா ஒய் மைனஸ் 8ன்னு எழுதுவோம். மீதம் இருக்கிறது ஒய் ப்ளஸ் 4. அப்போ இதோட காரணிகள் வந்து y minus 8 into y plus 4. அடுத்து பாருங்க, p square plus 2p minus 15. அதாவது கடைசி மைனஸ் 15க்கு முன்னாடி பி ஸ்கொயருக்கு முன்னாடி ஒன்றும் இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம். ஒன்றையும் 15ஐயும் பெருக்குனா நமக்கு 15ன்னு கிடைக்கும். சிங்கிற இடத்துல மைனஸ் 15 இருக்கப்ப பெருக்குனா மைனஸ் 15 வரணும். அப்போ ரெண்டு காரணி எடுத்தோம்னா 3ஐயும் 5ஐயும் பெருக்குனா நமக்கு 15ன்னு கிடைக்கும். நடுவில் பாருங்க, 2 ப்ளஸ் 2 இருக்கிறதுனால நமக்கு பெரிய நம்பரில் தான் ப்ளஸ் சிம்பிள் வரும், சின்ன நம்பரில் வந்து மைனஸ் வரும். இப்போ மைனஸ் 3ஐயும் ப்ளஸ் 5ஐயும் கூட்டுனா ப்ளஸ் 2ன்னு கிடைக்கும். அதனால தான் அடுத்த ஸ்டெப்பு p square minus 3p plus 5p minus 15ன்னு எழுதிக்கோம். இப்போ மொதல் உறுப்புலையும் ரெண்டாவது உறுப்புலையும் பியை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா நமக்கு பி ப்ராக்கெட்குள்ள பி மைனஸ் 3ன்னு கிடைக்கும். அடுத்து மூணாவது உறுப்பும் நாலாவது உறுப்பையும் எடுத்தோம்னா இதில் 5 பொதுவாக இருக்குது. அப்போ ப்ளஸ் 5ன்னு வெளியில் போடுவோம். ப்ராக்கெட்குள்ள மூணாவது உறுப்பில் 5 ப்ளஸ் 5 எடுத்ததுனால மீதம் பி இருக்குது, பியை போட்டோம். அடுத்து ஐ மூணா 15, வெளியில் ப்ளஸ் இருக்குது, அதனால் உள்ளே வந்து -3ன்னு போடுவோம். இப்போ ரெண்டு இதுலேயுமே p - 3 வந்து பொதுவாக இருக்கறனால அதை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா p - 3ன்னு எடுப்போம். மீதம் p + 5ன்னு இருக்குது. இப்போ இதோட காரணிகள் வந்து p + 5 into p - 3. அடுத்து பாருங்கள், m² + 14m + 48. First இதில் ஒன்றுமே இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம். 1ஐயும் 48ஐயும் பெருக்குனா நமக்கு 48. இப்போ இந்த 48 வர்ற மாதிரி 6ஐயும் 8ஐயும் பெருக்குனா 48 கிடைக்கும். இப்போ 6ஐயும் 8ஐயும் கூட்டுனா நமக்கு நடுவில் இருக்க 14 கிடைச்சிரும். அதனால தான் 6 8 48ன்னு எழுதியிருக்கோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பு m² plus இந்த 14 எம்மை பிரிக்கணும்ல, 8m + 6mன்னு எழுதுவோம், ப்ளஸ் 48. அடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் உறுப்புலேயே ரெண்டாவது உறுப்புலேயே எம்மை பொதுவாக வெளியில் எடுப்போம். எம்மை எடுத்தோம்னா ப்ராக்கெட்குள்ளே ஃபஸ்ட்டில் எம் ஸ்கொயருங்கிறதுல எம் எடுத்தால் எம் இருக்கும், ப்ளஸ் 8 எம்ல எம் எடுத்தால் மீதி 8 தான் இருக்கும். அதனால தான் எம் ப்ராக்கெட்குள்ளே எம் ப்ளஸ் 8ன்னு போடுறோம். அடுத்து மூணாவது உறுப்புலேயும் நாலாவது உறுப்புலேயும் ப்ளஸ் 6 பொதுவாக வெளியில் எடுப்போம். அப்படிங்கும்போது ப்ராக்கெட்குள்ளே எம் ப்ளஸ் 8ன்னு வரும். ஏன்னா 6ஐயும் எம்மையும் பெருக்கினா 6m plus 6ஐயும் 8ஐயும் பெருக்கினா 48. அடுத்து பாருங்க, ரெண்டு இதுலேயும் எம் ப்ளஸ் 8 பொதுவாக இருக்குது, அதை வெளியில் எடுத்தோம்னா எம் ப்ளஸ் 8 மீதம் இருக்கதா எம் ப்ளஸ் 6ன்னு எழுதுவோம். அப்போ இதோட காரணிகள் வந்து m + 8 into m + 6. அடுத்து பாருங்க, x² - x - 90. இப்போ -90ஐயும் 1ஐயும் பெருக்கினா நமக்கு -90ன்னு கிடைக்கும். இப்போ இது வந்து ரெண்டு நம்பரை வச்சு பெருக்குனா நமக்கு -90 வரணும். அந்த நம்பரை கூட்டுனா நமக்கு -1ன்னு கிடைக்கணும். அப்போ நமக்கு -10 இன்ட்டு 9 அப்படி இருந்தால் தான் -10ஐயும் 9ஐயும் பெருக்குனா நமக்கு -90ன்னு கிடைக்கும். -10ஐயும் ப்ளஸ் 9ஐயும் கூட்டுனா நமக்கு -1ன்னு கிடைக்கும். அதனால தான் அடுத்த ஸ்டெப்பு x² - 10x + 9x -90ன்னு எழுதுறோம். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு உறுப்பை எடுத்து அதை எக்ஸை பொதுவாக வெளியில் எடுப்போம். எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா நமக்கு ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் மைனஸ் 10ன்னு கிடைக்கும். அடுத்து மூணாவதுலேயும் நாலாவதுலேயும் ப்ளஸ் 9 பொதுவாக வெளியில் எடுப்போம். அப்படி எடுத்தோம்னா ப்ராக்கெட்குள்ளே மூணாவது உறுப்பில் பாருங்கள், 9 ப்ளஸ் 9 எடுத்ததுனால மீதம் எக்ஸ் இருக்குது, எக்ஸை போட்டுருவோம். அடுத்து மைனஸ் சிம்பிள் போட்டு 9 வெளியில் எடுத்ததுனால 10ன்னு போடுவோம். ஏன்னா ப்ளஸ் 9ஐயும் மைனஸ் 10ஐயும் பெருக்குனா நமக்கு -90ன்னு கிடைக்கும். இப்போ அடுத்து எக்ஸ் மைனஸ் 10 ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்குது. அப்போ எக்ஸ் மைனஸ் 10 பொதுவாக வெளியில் எடுப்போம். அடுத்து மீதம் இருக்கிறது எக்ஸ் ப்ளஸ் 9ன்னு எழுதுவோம். அப்போ இதோட காரணிகள் வந்து எக்ஸ் மைனஸ் 10 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 9. அடுத்து பத்தாவது சம் பாருங்க, 9x² - 6x - 8. இப்போ ஏஐயும் சிஐயும் பெருக்கணும். 9ஐயும் மைனஸ் 8ஐயும் பெருக்கினா நமக்கு -72ன்னு கிடைக்கும். இப்போ இந்த -72 ரெண்டு நம்பரை வச்சு பெருக்குனா நமக்கு -72ன்னு கிடைக்கணும். அதே ரெண்டு நம்பரை கூட்டுனா நமக்கு -6 வரும். அப்படிங்கும்போது 12 6 எடுக்கணும். 12ஐயும் 6ஐயும் பெருக்கினா நமக்கு 72. மைனஸ் சிம்பிள் இருக்கிறதுனால பெரிய நம்பரில் மைனஸ் போட்டோம்னா -12 + 6, அப்போனா நமக்கு -6ன்னு கிடைக்கும். அதனால அடுத்த ஸ்டெப்பு 9x² - 12x + 6x - 8ன்னு எழுதியிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு உறுப்பை எடுத்து 3xை பொதுவாக வெளியில் எடுப்போம். 3xை எடுத்தால் ப்ராக்கெட்குள்ளே மொதல் உறுப்பில் 3xை எடுத்ததுனால மீதி 3xன்னு இருக்கும். 3xை போட்டுருவோம். ஏன்னா 3xையும் 3xையும் பெருக்கினா 9x ஸ்கொயர்னு கிடைக்கும். அடுத்து மைனஸ் சிம்பிள் இருக்கு, மைனஸ் போட்டுருவோம். ரெண்டாவது உறுப்புல இருந்து 3xை எடுத்திருக்கோம். அப்போ மீதி வந்து 4 தான் இருக்கும். ஏன்னா 3xையும் -4ஐயும் பெருக்கினா நமக்கு -12xன்னு கிடைச்சிரும். அடுத்து ப்ளஸ் 2ன்னு எழுதுவோம். ஏன்னா ரெண்டுலேயுமே ரெண்டை தான் பொதுவாக வெளியில் எடுக்க முடியும். ப்ளஸ் 2 போட்டுருவோம். இப்போ ப்ராக்கெட்குள்ளே 3xன்னு வரும். ஏன்னா 6xை ரெண்டால் வகுத்தோம்னா 3x கிடைக்கும். 3xை போட்டுருவோம். அடுத்து மைனஸ் சிம்பிள் இருக்குது, மைனஸை போட்டுருவோம். 8 ரெண்டால் வகுத்தோம்னா 4. அடுத்து ரெண்டுலேயுமே பாருங்க 3x - 4 வந்து பொதுவாக இருக்குது. அந்த 3x - 4 பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா மீதி இருக்கிறது 3x + 2. அப்போ இதோட காரணிகள் வந்து 3x - 4 into 3x + 2. அடுத்த சம் பாருங்க, கன முற்றொருமையை பயன்படுத்தி காரணிப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு சம் பாருங்க, x³ + 15x² + 75x + 125. இப்போ ஃபர்ஸ்ட் இது வந்து எக்ஸ் கியூப்னு இருக்கு. அப்போ ஏங்கிற இடத்துல எக்ஸுங்கிற நம்பர் இருக்கு. கடைசி பாருங்க 125. இதை கியூப் வடிவில் மாற்றோம்னா 5 கியூப்னு எழுதுனா நமக்கு 125ன்னு வந்துடும். அப்போ பிங்கிற இடத்துல 5 இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஏங்கிற இடத்துல எக்ஸு, பிங்கிற இடத்துல 5. இப்போது நமக்கு ஃபார்முலா தெரியும். ஏ பிளஸ் பி ஹோல் கியூப்போட ஃபார்முலா வந்து a cube plus 3a² b plus 3ab² plus b cube. இப்போ நமக்கு இந்த 3a² பிங்கிற இடத்துல 15x² வருதான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். 3 அப்படியே போட்டுருவோம். இன்ட்டு ஏ ஸ்கொயர்னா ஏங்கிற இடத்துல எக்ஸு, அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதுவோம். இன்ட்டு பிங்கிற இடத்துல 5. இப்போ 3ஐயும் 5ஐயும் பெருக்கினா 15, 15 எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்கினா 15x². இப்போ ரெண்டாவது இடத்துல 15x² வந்துருச்சு. அடுத்து மூணாவது வந்து 75x வருதான்னு பார்க்கணும். மூணாவது இடத்துல என்ன இருக்குது? 3ab square. 3ங்கிற இடத்துல 3 போட்டுருவோம். இன்ட்டு ஏங்கிற இடத்துல எக்ஸ் போடுவோம். இன்ட்டு பி ஸ்கொயர்னு இருக்குது. பியோட மதிப்பு 5, அப்போ 5 ஸ்கொயர்னு எழுதுவோம். 3ஐயும் எக்ஸையும் பெருக்கினா 3x, 5 ஸ்கொயரோட மதிப்பு 25. இப்போ 3ஐயும் 25ஐயும் பெருக்கினா 75, 75 எக்ஸையும் பெருக்கினா 75x. அப்போ மூணாவது இடத்துல 75x அந்த ஃபார்முலா படி போட்டால் வருது. அப்போ இது வந்து a plus b whole cube ஃபார்மேட்டில் எழுதணும்னா நம்ம எக்ஸ் ப்ளஸ் 5 ஹோல் கியூப்னு எழுதுவோம். ஏன்னா ஏங்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது, பிங்கிற இடத்துல 5 இருக்குது. இப்போ எக்ஸ் ப்ளஸ் 5 ஹோல் கியூப்பை காரணிகளாக எழுதும்போது எப்படி எழுதுவோம்? எக்ஸ் ப்ளஸ் 5 ஹோல் பவரில் 3 இருக்குது. அப்போ 3 தடவை எக்ஸ் ப்ளஸ் 5 எழுதுவோம். எக்ஸ் ப்ளஸ் 5 into x plus 5 into x plus 5.
அடுத்த சம் பாருங்க. காரணிப்படுத்துகன்னு சொல்லி 8p³ minus 12p² plus 6pq² minus q கியூப்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே a minus b whole cube formula படிச்சிருக்கோம். அதோட ஃபார்முலா வந்து a cube minus 3a² b plus 3ab² minus b cube. ரெண்டாவது உறுப்புலையும் நாலாவது உறுப்புலையும் மைனஸ் சிம்பிள் வருது, a minus b whole cube. இங்கேயும் ரெண்டாவது உறுப்புலையும் நாலாவது உறுப்புலையும் மைனஸ் சிம்பிள் வருது. அப்போ இது வந்து a minus b whole cube ஃபார்மேட்டில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், 8p கியூப்னு இருக்குது. இதை வந்து நம்ம 2p whole கியூப்னு எழுதலாம். ஏன்னா 2 அடுக்கு 3னா 8 இன்ட்டு பி கியூப். அப்போ 8p கியூப்பை வந்து நம்ம 2p whole கியூப்னு எழுதுவோம். இப்போ இங்கே ஏயோட மதிப்பு வந்து 2pன்னு வரும். பி கியூப்ங்கிற இடத்துல கியூ கியூப்னு இருக்குது. அப்போ பியோட மதிப்பு கியூப். இப்போது நம்ம ஏயும் பியும் கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவது உறுப்பும் மூணாவது உறுப்பும் ஃபார்முலா படி போட்டால் கரெக்டாக வருதான்னு பார்ப்போம். ரெண்டாவது பாருங்க, -3a² பின்னு இருக்குது. -3ன்னு எழுதுவோம். இன்ட்டு ஏ ஸ்கொயருங்கிற இடத்துல 2p whole square போடுவோம். இன்ட்டு பிங்கிற இடத்துல கியூ போடுவோம். 2p square மட்டும் போடக்கூடாது. இந்த ஸ்கொயருங்கிறது ரெண்டுக்கும் வரும், பிக்கும் வரும். அதனால தான் 2p whole square போட்டுக்கோம். இப்போ -3 அப்படியே போட்டுருவோம். இன்ட்டு 2 ஸ்கொயரோட மதிப்பு 4 இன்ட்டு பி ஸ்கொயர் இன்ட்டு கியூன்னு எழுதுவோம். இப்போ -3 4ஐயும் பெருக்குனா நமக்கு -12ன்னு கிடைக்கும். அடுத்து பி ஸ்கொயர் கியூவை அப்படியே போடுவோம். இப்போ நமக்கு ரெண்டாவது இருக்கா -12 பி ஸ்கொயர் கியூ வந்துடுச்சு. அடுத்து மூணாவது உறுப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஃபார்முலாவில் +3ab ஸ்கொயர்னு இருக்குது. 3 அப்படியே போட்டுருவோம். இன்ட்டு ஏங்கிற இடத்துல 2p இருக்குது. இன்ட்டு பி ஸ்கொயர்னா கியூ ஸ்கொயர். இப்போ 3 2 பெருக்குனா 6, 6ஐயும் பிஐயும் பெருக்குனா 6p, 6பியையும் கியூ ஸ்கொயரும் பெருக்குனா 6p Q square. கொடுத்துருக்க சம்முலேயும் அதே மதிப்பு தான் இருக்குது. அப்போ இது வந்து 2p minus q whole cube ஃபார்மேட்டில் இருக்குது. 2p minus q whole cube போட்டோம்னா அதை வந்து நம்ம 3 தடவை எழுதுவோம். 2p minus q into 2p minus q into 2p minus q.